அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம குடமிளகா வச்சு சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே குடமிளகாயை வந்துட்டு நீட்டாக வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நடக்கலையே கொரகொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்து
கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து
கையால் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த குடமிளகாயும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வேக விடலாம். இப்போ கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வேக விடலாம். அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு கப் அளவு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு மேலே மல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. சப்பாத்தி அண்ட் தோசை கூட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.